வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போகணும் இல்லையா? அதுவும் ஆடி வெள்ளி. இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வம் கோயில் ரொம்ப முக்கியம். நம்ம கோயில் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் நம்ம மற்ற எந்த தெய்வத்தையுமே நம்ம கும்பிடணும், கோயிலுக்கு போகணும். அதில் குலதெய்வம்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு கொ தெரிஞ்சவங்க அவங்க அழகாக போயிட்டு நம்ம பொங்கல் வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆனால் தெரியலனாலும் விடக்கூடாது. குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியல, அதுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். நாளைக்கு ஆடி வெள்ளி, அதில் வந்து ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பாக இருக்கட்டும், சில்வரும் வேண்டாம், அலுமினிய பாத்திரம் நம்ம சமைக்கிறோம் பார்த்தீங்களா அதுவும் வேண்டாம், ஸ்டீலும் வேண்டாம். பித்தளை பொருள் சின்னதாக இருந்தாலும் போதும். அந்த சொம்பில் தண்ணி நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஏலக்காய், ஒரு லவங்கம், சரிங்களா, ஒரு பச்சை கற்பூரம். உங்கள் வீட்டில் ஜவ்வாது இருந்ததுன்னா கொஞ்சம் போடுங்க. அப்படி இல்லைன்னா வாசனை பன்னீர் ஏதாவது இருந்ததுன்னா அது போட்டுருங்க. வாசனை முடிஞ்சுதா இதை அப்படியே எடுத்து நடுவுட்டாட்ட வச்சுடுங்க. அந்த சொம்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டு ஒரு சக்கரை பொங்கல் ஏதாவது பொங்குங்க. பொங்கி நடுவுட்டாண்ட இலை போட்டு தழுவு போடுற மாதிரி அந்த சக்கரை பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சு விளக்கை ஏற்றி என்ன சொல்லுங்கன்னா, ஒரு கா காசு முடிஞ்சு அது கூட ஒரு மஞ்சள் மஞ்சள் ஒரு வெள்ளை துணியை எடுத்து மஞ்சளை தெளித்து அந்த துணியில் உங்கள் உங்களால் முடிஞ்ச காசை வச்சு முடிஞ்சு அது கூட வச்சுடுங்க உங்கள் குலதெய்வத்துக்கு. வச்சுட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க, எனக்கு எங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, எங்கள் பெரியவர்கள் யாரும் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்லலை, தெரியல எனக்கு. ஆனால் எங்கள் குலதெய்வத்தை நீங்கள் இதில் வாங்கினீங்க, எங்களுக்கு அருள் செய்வாயாக, எங்களுக்கு நீங்கள் வாங்க இதை படைச்சதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு நான் எங்களை நல்லபடியாக இருக்கணும் நாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அருள் செய்வாயாகன்னு சொல்லிட்டு நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வம்னு உங்களுக்கு தெரியல, உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரியல, ஆனால் உங்கள் குலதெய்வத்துக்கு உங்களை தெரியுமில்ல, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அந்த சொம்பில் பார்த்து நீங்கள் அந்த தெய்வத்தாண்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் உன்னை கூப்பிட்றேம்மா, எங்கள் வீட்டுக்கு வாம்மா, உங்களை எனக்கு தெரியல, எங்களுக்கு உங்களை தெரியல, ஆனால் எங்களுக்கு உங்களை தெரியுமில்ல, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களை நல்லபடியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு கற்பூரத்தை ஏற்றுங்க. ஏற்றி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நான் இந்த எல்லாத்தையும் இந்த காணிக்கையை நான் எடுத்துகிட்டு வந்து உங்கள் கோயிலில் சாத்துறேம்மா, எனக்கு இடம் தெரிஞ்சதுன்னா, அது வரைக்கும் நான் இங்கேயே நான் வைக்கிறேன், நடுவுட்டாட்டியே வைக்கிறேம்மா சொல்லிட்டு அந்த சொம்பு தண்ணியில் நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, சொல்லிவிட்டு கற்பூரத்தை ஏற்றி சாமி கும்பிட்டுருங்க. திருநூறை நல்லா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா அது போதும். நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டதுக்கு அர்த்தம் இது, சரிங்களா? அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த குலதெய்வனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கும்பிடாத மட்டும் விட்டுடாதீங்க, நமக்கு தெரியலன்னு சொல்லிட்டு. அவங்க எங்கன்னா இருந்தால் கூட நமக்கு அவங்கள தெரியும், நமக்கு தான் அவங்களுக்கு தெரியல, அவங்கள தெரியல. தெரியும் போது நம்ம பார்த்துக்கலாம். இதை நீங்கள் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு நமக்கு வாழ்க்கையில் வந்து தடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. நமக்கு ந நம்ம நினச்சது நடக்கும். நம்ம கூட அவங்க இருந்தாங்கன்னா நமக்கு நல்ல அருள் கிடைக்கும். ஓகே, இதை நீங்கள் செய்யுங்க. ஆடி மாதத்தில் கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.